வணக்கம். என்னுடைய ஜனநாயக கடமையை ஒரு இந்திய குடிமகனாக, லட்சிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பணியாற்ற வேண்டும் என்ற லட்சியத்தோடு, தேர்தல் என்று சொன்னால் வாக்களிக்க வேண்டும், என்னுடைய கடமையை ஆற்ற வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்ற காரணத்தால் இன்று காலை வந்து வாக்களித்தேன். நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும்போது ஓட்டு போடலாமா வேணாமான்னு பல பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. சில பேர் ஓட்டு போட வேணாம்னு நினச்சா கூட வந்து நோட்டால் போட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜனநாயக கடமையை மக்கள் ஆற்ற வேண்டும். ஏன்னா ஒரு என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து என்னோட ஒரு வழக்கறிஞர், வழக்கத்துக்கு மாறான அறிஞர் சாமி என்பவர், அவர் வந்து ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் வழக்கறிஞர் ஒரு இது ஒன்று போட்டிருந்தார். அது உண்மை. அவர் என்னன்னா, மக்களுக்கு என்ன விழிப்புணர்ச்சி வரும்னா, இந்த நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் என்பது அது எப்படின்னு கேட்டாக்க, நாடாளுமன்றம் என்பது ஒரு மரத்துக்கு இருக்கக்கூடிய ஆணி வேரை போன்றது, சட்டமன்ற தேர்தல் என்பது சல்லி வேரை போன்றது. இந்த ஆணி வேரும் சல்லி வேரும் இருந்தால் மட்டும் மரம் அல்ல, அதற்கு மேல் மரம் இருக்க வேண்டும், கிளை இருக்க வேண்டும், இலை இருக்க வேண்டும், பூ பூக்க வேண்டும், கனி வேண்டும். இந்த மரமாக, கிளையாக, இலையாக, பூவாக, காயாக, கனியாக எது என்று சொன்னால் அதுதான் உள்ளாட்சித்துறை தேர்தல். இந்த லோக்கல் பாடி எலெக்ஷனில் நிற்கக்கூடியவங்களை சரியாக தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் மக்கள் பணி நடக்கும், நாட்டில் பணி நடக்கும், நலத்திட்டங்கள் நடக்கும், மக்கள் அப்பொழுதுதான் வாழ முடியும். ஆனால் அந்த காலத்தில் கவுன்சிலருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா ஒரு ரோட்டில் லைட் ஏறினாலும் சரி, ரோடு சரியில்லைனாலும் சரி, பாதை சரியில்லைனாலும் சரி, சாக்கடை அடைச்சிக்கிட்டாலும் சரி, சந்தில பிரச்சனைனாலும் சரி, பொந்தில பிரச்சனைனாலும் சரி, யார்கிட்ட சொல்ல முடியும்? கவுன்சிலர்கிட்ட சொல்ல முடியும். அந்த காலத்தில் கவுன்சிலர்லாம் தியாகம் பண்ணாங்க, கவுன்சிலர்லாம் கஷ்டப்பட்டாங்க, கவுன்சிலர்லாம் உழ உழைச்சாங்க, ஊருக்கு உழைப்பவங்களா இருந்தாங்க, நேர்மையாக இருந்தாங்க, நெஞ்சுரத்தோடு இருந்தாங்க, மக்களுக்கு போராடுற மாதிரி இருந்தாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு தேர்ந்தெடுத்து மக்கள் ஓட்டு போட்டாங்களே, அதுதான் மக்களாட்சி. அப்பதான் கிடைச்சது நல்லாட்சி. அப்படி வரணும் உள்ளாட்சி. ஆனால் இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தல் யார் என்ன கொள்கையை பேசுறாங்க? எந்த ஒரு கட்சி ஒரு ஊழல் கட்சினா இன்னொரு கட்சி இன்னொரு ஊழல் கட்சி. எந்த ரெண்டு ஊழல் கட்சியில எது பெரிய கட்சி? இருகோடுகள் தத்துவத்தில் போடுறாங்க போட்டி. முன்னே எல்லாம் ஒவ்வொரு கட்சியில, நான்லாம் முன்னாடி ஒரு பெரிய கட்சியில வந்து கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தவன், பேசி ஓட்டு வாங்கினது அந்த காலம். இப்ப வலை வீசி நோட்டை வீசி ஓட்டு வாங்குறது இந்த காலம். ஏதாவது எந்த கட்சியிலையாவது பேச்சாளர்களுக்கு வழி இருக்கா? ஏதாவது கொள்கையை எடுத்து சொல்றாங்களா? கொள்கையை பரப்புறாங்களா? யாரா எடுத்து பேசுறாங்களா? ஒண்ணு ஒண்ணுமே கிடையாது. கார்பரேஷன் எலெக்ஷனுக்காக கஷ்டப்பட்டது அந்த காலம். கார்பரேஷன் எலெக்ஷனுக்கு கஷ்டப்பட்டு அரசியல் நடத்துறது அந்த காலம். இன்னைக்கு கார்பரேட் அரசியல் நடத்துறது இந்த காலம். துண்டை போட்டு தொண்டு பண்ண அரசியல் அந்த காலம். இன்னைக்கு துட்டை போட்டு துட்டு எடுக்கிற அரசியல் பண்றது இந்த காலம். மறந்துவிட்ட காந்திஜி, காமராஜர், கக்கன், ஏன் கம்யூனிஸ்ட் தலைவர் ஜீவானந்தம், பேரறிஞர் அண்ணா போன்ற தலைவர்களை எல்லாம் வைத்து விட்டோம் சிலை. அவர்களுடைய கொள்கைக்கெல்லாம் இந்த நாட்டிலே லட்சியத்துக்கெல்லாம் வைத்து விட்டார்கள் உலை. ஓட்டுக்கு நிர்ணயித்து விட்டார்கள் விலை. ஓட்டுக்காக வீசுகிறார்கள் வலை. ஓட்டுக்கு பேசுகிறார் விலை, ஓட்டுக்காக வீசுகிறார்கள். எந்த கட்சிக்கு எங்கேயும் வீசல அலை. இதுதான் உண்மை நிலை. இது நாடு இப்படியே போனா என்ன ஆகும்? என்ன இங்க வந்தேன் கொரோனான்னு சொல்லிட்டு நான் முகக்கவசம் டாஸ்க் போட்டுட்டு தான், மாஸ்கை போட்டுட்டு தான் வந்தேன். ஓட்டு போடணுங்கிறது டாஸ்க்கு, ஆனால் முகத்தில் போட்டு வந்த மாஸ்க்கு என்ன காரணம்? நான் கூட நினைக்கிறேன், முன்ன இடையில போட்டாங்க. அதாவது முகக்கவசம் அணிஞ்சிட்டு வந்து தான் ஓட்டு போடுறதுக்கே வந்தேன். என்னன்னு கேட்டால் கொரோனா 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 மக்களை பாடா படுத்திட்டாங்க. திரையரங்கத்தில் கூட ஃபிஃப்டி பர்சன்ட் ஆடியன்ஸாக வரணும், முழுசா வரக்கூடாது. திரையரங்கத்தில் படம் பார்க்க வரணும்னா ரெண்டு தடுப்பூசி போட்டிங்களான்னு கேள்வி கேட்டாங்க. நான் கேட்குறேன், இப்போ தேர்தல் நடக்குதே, ரெண்டு தடுப்பூசி போட்டவங்களை மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்களா? ரெண்டு தடுப்பூசி போட்டவங்க மட்டும் தான் நிற்கிறாங்களா? இப்போ இடைவெளியை கடைபிடிக்கிறாங்களா? தேர்தல் வந்துட்டா கொரோனா எங்கே பேக்கப் ஆகிடுமா? தேர்தல் இல்லாத காலத்தில் கொரோனா போட்டுக்கும் மேக்கப்பு, தேர்தல் வந்துட்டா ஆயிடுமா பேக்கப்பு?
ஆயிடுமா டேக்கப்பு? எங்க போணுச்சு? இதெல்லாம் கேள்வி. தேர்தலுக்கு ஒரு சட்டமா? தேர்தல் வந்த உடனே இன்னொன்னு மக்களுக்கு என்ன, தேர்தல் வந்தா ஒரு கொண்டாட்டம் மாதிரி ஆகி போச்சு. மக்களுக்கு கொரோனா காலத்தில் திண்டாட்டம். மக்களை குறை சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டால் நாடாளுமன்ற தேர்தல் அதுக்கு ஒரு அது எலெக்ஷனா இல்லை கலெக்ஷனா? அடுத்த சட்டமன்ற தேர்தல் அது ஒரு எலெக்ஷனா இல்லை கலெக்ஷனா? இப்போ உள்ளாட்சி தேர்தல் இது ஒரு எலெக்ஷனா இல்லை ஒரு கலெக்ஷனா? அந்த கட்சியில் எவ்வளோ கொடுப்பாங்க, இந்த கட்சியில் எவ்வளோ கொடுப்பாங்க, அவங்க எவ்வளோ கொடுப்பாங்க, எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தனா ஒரு சில மக்கள் சில பேர் சில பேர் ஜனநாயகத்துக்காக ஓட்டு போடுறாங்க, அவர்கள் வாழ்க, அவர்களை நான் வாழ்த்துகிறேன், நன்றி. சில பேர் பணநாயகத்துக்காக ஓட்டு போடுறாங்களே, அரசியல்வாதிகள் ஓட்ட நாட்டை விற்கிறாங்கன்னா மக்கள் ஓட்டை விற்க கூடாது. வித்தா நாடு எப்படி நாட்டில் நல்ல லோக்கல் பாடியில் உள்ளாட்சி துறையில் எப்படி நல்ல ரோடு கிடைக்கும், எப்படி நாடு நல்லா இருக்கும், மக்கள் சிந்திக்க வேண்டும். அதனால அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் உடனே இப்படி பேசுறதுனால என்ன மாற்றம் மாற்றம் வருதோ இல்லையோ பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். பேச வேண்டியதை பேசணும், சொல்ல வேண்டியதை சொல்லணும், உறக்க சொல்றதை உறக்க சொல்லணும், கொள்கையை சொல்லணும். நிச்சயமா அடுத்து வருது நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் கூட்டணியை வச்சுலாம் ஓட்டு இல்லை. கூட்டு முன்னெல்லாம் கூட்டை வச்சு ஓட்டு வாங்கினது அந்த காலம். இப்போ நோட்டை வச்சு ஓட்டு வாங்கலான்னு ஒரு காலம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி நாட்டில் மாற்றம் வரப்போ? நாடாளுமன்ற தேர்தலையாவது நிச்சயமா நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு கட்சிக்கு தான் ஓட்டு. ஒன்று நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை அவர்களுடைய பாரதிய ஜனதா, இல்லை என்றால் நம்முடைய ராகுல் அவர்களை கொண்ட ராகுல் காந்தி அவர்களை தலைமையாக கொண்டிருக்கக்கூடிய சோனியா காந்தியை கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ். இல்லை பிஜேபியா காங்கிரஸா? அப்ப வந்து மத்திய ஓட்டு போனா தாமரையா இல்ல கையா அப்படின்னு ஒரு பிரச்சனை வரக்குள்ள அப்பத்தான் சென்ட்ரல்ல யார் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லக்குள்ள இன்னும் ரெண்டே வருஷம் தான். அந்த தேர்தலை தான் நாங்கள் முக்கியமாக மனதிலே வைத்துக்கொண்டு ஒரு லட்சிய ரீதியோடு செயல்பட வேண்டும் என்ற லட்சிய திமுக முடிவெடுத்திருக்கின்றோம். ஆனாலும் இன்றைக்கு லட்சிய ரீதியாக இந்த ஜனநாயகத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக ஒன்று வந்து வாக்களித்திருக்கின்றேன். ஒரு நிமிஷம். என் மகன் சிம்புவை பொறுத்தவரையில் நேற்று கூட பிரஸ் மீட்டிங் பாம்பேல கொடுத்திருக்காரு. அவர் முன்ன வெந்து தணிந்தது காடு படப்பிடிப்பு நம்மளுடைய ஐசரி கணேஷ் அவர்களுடைய தயாரிப்பிலே இருக்கக்கூடிய எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கௌதமேனன் இயக்கத்திலே எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய வெந்து தணிந்தது கட பட வெந்து தணிந்தது காடு படத்தின் படப்பிடிப்பு அங்கே இருந்தார். நேற்று அவருக்கு வந்து ஒரு ஆட் ஃபிலிமோட ஷூட்டிங், அந்த ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. அந்த ஷூட்டிங் பிரஸ் மீட்டிங் கூட அங்கே அட்டன் பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கு தேர்தலுக்காக அவர்களுடைய ஷூட்டிங் இருக்கக்கூடிய அதில் இன்னைக்கு ஒரு பிரேக் கேட்கிறாரு. உடனே என்ன பண்ணுவாங்க, ஓட்டு போடுறதுக்காக ஒரு பிரேக்கா அப்படின்னு கேட்டுருவாங்க. அவர் படப்பிடிப்புக்காக பாம்பேல இருக்கிறாரு. வேற காரணம் இருந்தால் இன்னைக்கு கூட நான் மேக்சிமம் ட்ரை பண்ணி வந்து ஓட்டு போட்டிருப்பா, ஜனநாயக கடமை, ஒரு வாக்கை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, வந்து வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னேன். மேக்சிமம் நான் ட்ரை பண்றேன். இன்னும் சொல்ல போனா அந்த கம்பெனி கிட்ட நான் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து தேர்தல் பத்தொம்போதுன்னு இருக்கும்போது எதுக்கு சார் பதினெட்டு பத்தொம்போது ஷூட்டிங் வச்சிங்க? ஒரு தேர்தல் நாள் ஒரு நடிகருக்கு தயாரிப்பாளரா இல்லைங்க, இது பாம்பே கம்பெனி, பெரிய நிறுவனம், பெரிய கம்பெனி, எங்களால் கொஞ்சம் சாரி சார் விட்டுக்கு தர இயலாதுன்னு சொல்லுவாங்க. நான் பேசுகிறேன் எதற்காக? என் பையன் ஒரு ஓட்டை வச்சு இந்த நாட்டில் வந்து ஜனநாயகத்தை நிறுவிட. நீங்கள் சொல்கிறீங்களே, ஒரு குறிப்பிட்ட நடிகர் பேரை சொல்கிறீங்க, அந்த இதெல்லாம் இன்றைக்கி சொல்கிறேன் சார். சூழ்நிலை சரி இருந்தால் அவர் வந்து அவர் நண்பர் தான் ஏகே வந்து நம்மளோட அஜித்குமார் சார் வந்து ஓட்டு போடுவார். எத்தனையோ தேர்தலில் போட்டிருக்காரு. இன்னைக்கு நாட்டில் என்ன கொரோனா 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 படத்துக்கு வரக்கூடாது. பொங்கலுக்கு வர வேண்டிய படம் வலிமை வரல. ஏன் வரல? பொங்கலுக்கு வலிமை வரல, இப்போதான் வரப்போகுது. ஏன்? ஐம்பது சதவீதம் தான் தேட்டரில் விடுவேன்னீங்க. எப்போ ஐம்பது சதவீதம், எப்போ முழு சதவீதம், எப்போ கொரோனா இருக்குன்னுவீங்க, எப்போ கொரோனா பேக்கப் பண்ணிச்சுன்னுங்க, கொரோனா எப்போ விளை விடைபெற்று சென்றதுன்னு சொல்கிறதே. நாட்டில் சூழ்நிலை சரியில்லை சார். சினிமாக்காரர்களை பார்த்தாலே அரசியல்வாதிகளுக்கு அச்சம். புரட்சி தலைவர் பொன்மன செம்மல், நாடோடி மன்னன், நாடாண்ட மன்னன், மக்கள் திலகம், மாட்டுக்கார வேலன், மக்களின் தோழர் எம்ஜிஆரை பார்த்து அவர் அரசியல் இன்னைக்கு ஒரு கொடி நாட்டிட்டு போன காரணத்தால எந்த சினிமா நடிகரை பார்த்தாலும் அரசியல்வாதிகளுக்கு பயம். இதான் உண்மை, அச்சம். ஆனா நடிகர்களை ஒழிச்சிட்டுலாம் அரசியல் பண்ணிடலாம் அப்படின்னு யாரும் கனவு காண முடியாது.